வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீகமும் ஜோதிடமும். இன்றைய பதிவிலே மிக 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 முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அவிநாசியை சார்ந்த ரிதன்யா அந்த பெண்ணினுடைய தற்கொலையை பற்றி தான் இப்போது சோஷியல் மீடியாஸில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த தற்கொலை எண்ணம் ஏன் வருது? இதுக்கு பின்னாடி உளவியல் ரீதியாக ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். மன அழுத்தம், தன்னம்பிக்கையின்மை, இப்படி நம்ம நிறைய சொல்லலாம். ஆனால் ஜோதிட ரீதியாக கூட இந்த தற்கொலை எண்ணம் ஏன் வருகிறது, யாருக்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கணும்னு தோணும், எந்தெந்த நேரத்தில் இதெல்லாம் தோணும் அப்படின்னு கூட மேம்போக்கா நம்மளால் பார்த்த உடனே சொல்ல முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம் வலுவாக இருக்க வேண்டும். அதே போல ஒருவருடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடியது எட்டாம் இடம் மட்டுமல்ல, இரண்டு ஏழு பதினொன்றும் ஒரு காரணமாக இருக்க வேண்டும். குடும்பஸ்தானம் சரியாக இருக்க வேண்டும், கலஸ்திரஸ்தானம் சரியாக இருக்க வேண்டும், பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானமும் சரியாக இருக்க வேண்டும். இது அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடும் குணம் இயற்கையாகவே அமைந்துவிடும். ஒருவருடைய ஜாதகத்திலே மாரகாதிபதி என்று சொல்வார்கள். மாரகம் என்றால் மரணம். மாரகாதிபதி யார்? அந்த திசை நடக்கும்போது அல்லது அந்த அந்தரம் நடக்கும்போது தற்கொலை எண்ணம் நமக்கு வரும். அதாவது அந்த மாரகாதிபதி மறைவிட ஸ்தானத்தில் இருந்தாலோ அல்லது நீச்சம் பெற்ற பகை பெற்ற கிரகங்களின் பார்வை மாரகாதிபதி மீது படும்போதோ தற்கொலை எண்ணம் வரும். யாருக்கு யார் மாரகாதிபதி? மேஷம் ராசி என்றால் அவர்களுக்கு இரண்டு ஏழாம் இடம் மாரகஸ்தானம், அவர்களுக்கு மாரகாதிபதி சுக்கிரன். ரிஷபம் ராசி என்றால் அவர்களுக்கு மூன்று எட்டாம் இடம் மாரகஸ்தானம், அவர்களுக்கு சந்திரனும் குருவும் மாரகாதிபதி. மிதுனம் ராசி என்றால் ஏழு பதினோராம் இடம் மாரகஸ்தானம், அவர்களுக்கு குருவும் செவ்வாயும் மாரகாதிபதி. கடகம் ராசி என்றால் இரண்டும் ஏழும் மாரகஸ்தானம், அவர்களுக்கு சூரியனும் சனியும் மாரகாதிபதி. சிம்மம் ராசி என்றால் அவர்களுக்கு மூன்று எட்டாம் இடம் மாரகஸ்தானம், அவர்களுக்கு சுக்கிரனும் குருவும் மாரகாதிபதி. கன்னி, நீங்கள் உங்களுடைய ராசி கன்னி என்றால் ஏழு பதினோராம் இடம் மாரகஸ்தானம், உங்களுக்கு குருவும் சந்திரனும் மாரகாதிபதியாக இருப்பார்கள். நீங்கள் துலாம் ராசி என்றால் இரண்டு ஏழாம் இடம் உங்களுக்கு மாரகஸ்தானம், உங்களுக்கு செவ்வாய் மாரகாதிபதியாக வருவார்.
விருச்சிகம் ராசி என்றால் மூன்று எட்டாம் இடம் மாரகஸ்தானம். உங்களுக்கு சனியும் புதனும் மாரகாதிபதியாக வருவார்கள். தனுசு ராசி என்றால் ஏழு பதினோராம் இடம் மாரகஸ்தானம். உங்களுக்கு சனியும் புதனும் சுக்கிரனும் மாரகாதிபதியாக வருவார்கள். மகர ராசி எனில் இரண்டு ஏழுக்குரியவன் மாரகாதிபதி, சனியும் சந்திரனும் மாரகாதிபதியாக இருப்பார்கள். கும்பம் ராசி எனில் மூன்று எட்டு மாரகஸ்தானம், செவ்வாயும் புதனும் மாரகாதிபதி. மீனம் ராசி என்றால் ஏழு பதினோராம் இடம் மாரகஸ்தானம், புதனும் சனியும் மாரகாதிபதி. இதிலே இந்த மாரகாதிபதி என்று நாம் யாரை சொல்கிறோமோ அவர்களினுடைய திசையை பலகீனமாக இருக்கும்போது அல்லது இந்த சனியினுடைய மூன்றாம் பாதம் நடக்கும்போது, அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த மாரக சனி என்று சொல்லக்கூடிய மூன்றாவது சுற்று சனி நடக்கும்போது, அந்த சுற்று நடக்கும்போது இந்த மாரகாதிபதியினுடைய திசையோ அந்தரமோ நடக்கும் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு தற்கொலை எண்ணம் தவிர்க்க முடியாதது. அதே போல எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்திலே தேய்பிறை சந்திரன் செவ்வாய் சனியோடு கூடியிருந்தால் அவர்களுக்கு தற்கொலை எண்ணம் அதிகம் வரும். எத்தனை முறை நம்ம காப்பாத்தினாலும் அடிக்கடி அவங்களுக்கு தற்கொலை எண்ணம் வரும். பொதுவாகவே மனதின் காரகன் சந்திரன். சந்திரன் இருக்கும் இடத்தை பொறுத்துதான் மன வலிமை, மன தெளிவு இருக்கும். சில பேருக்கு தேய்பிறை சந்திரனாக இருந்து சந்திரன் ஒரு நல்ல ஸ்தானத்துல இல்லை, மறைவிட ஸ்தானத்தில் இருக்கும் என்றால் அவங்க வந்து எப்பவுமே ஒரு மூட் ஸ்விங்கோடையே இருப்பாங்க. ஒரு நிலைத்த மனம் இல்லாமல், சரியாக முடிவெடுக்க முடியாமல் எல்லாத்துலேயும் ஒரு டயலம் மேலே தான் அவங்க இருப்பாங்க. அதே போல சுக்கிரனும் கூட மனதின் காரகன் என்று சொல்லலாம். நிலைத்த புத்தி, சுக்கிரன் சரியான இடத்தில் இல்லை என்றால் நிலைத்த புத்தி இருக்காது. அடிக்கடி மாறி மாறி பேசுவாங்க, குழப்பவாதிகளாக இருப்பாங்க. ஆக சந்திரன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் தான் ஒருவரினுடைய ஆயுளுக்கு உத்தரவாதம் கொடுக்கும். என்னதான் சனி வலுவாக இருந்தாலும், சனிதான் நம்மளுடைய ஆயுள் ஸ்தானத்தை தீர்மானிக்கும் என்றாலும் கூட சந்திரன், புதன், சுக்கிரன் கூட நம்முடைய ஆயுளை இழுத்து பிடிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. யம பயம் நீங்க கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். மனோதிடம் வளர ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வாகாது. எவ்வளோ தைரியசாலிகள் கூட துணிச்சலாக அந்த முடிவை ஒரே நிமிஷத்தில் எடுத்துடுறோம். விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு நம்ம சொன்னால் கூட மதிக்கெட்டு அந்த செகண்டு, அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம தவறான முடிவுகளை எடுத்துடுறோம். எல்லாவற்றுக்கும் மேலே தலையெழுத்து, விதி, கர்மா அப்படின்னு நம்ம என்ன காரணம் சொன்னாலும் ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிட்டால் நல்லது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.